மற்றும் ஒரு அண்மை செய்தி. இருபது லட்சம் வழிபறி வழக்கில் வருமான வரித்துறை அதிகாரிகள் மூன்று பேரின் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். நீதிமன்றம் என்ன உத்தரவை பிறப்பித்திருக்கிறது, அதில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணியில் கடந்த டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தனியார் நிறுவன ஊழியர் முகமது கவுஸ் என்பவரிடம் இருபது லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்த வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர்கள் ராஜா சிங், சன்னி லாய்டு, வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப், பிரபு ஆகிய ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் இருக்கிறார்கள். இந்த வழக்கில் சன்னி லாய்டு தவிர மற்ற நான்கு பேருக்கு உயர்நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் சன்னி லாய்டுவிடம் நீதிமன்ற உத்தரவில் காவல்துறை விசாரணை செய்ததில் சென்னை ஆயிரம் விளக்கு காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியில் ராயபுரத்தைச் சேர்ந்த தமிம் அன்சாரி என்பவரிடம் கடந்த ஆண்டு டிசம்பர் பதினோராம் தேதி கொண்டு வந்த பணம் நாற்பது லட்சம் ரூபாய் பிரித்து பின்னர் இருபது லட்சம் ரூபாய் திரும்ப அளித்துவிட்டு மீதம் இருந்த இருபது லட்சம் ரூபாயை வழிப்பறி செய்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த குற்றத்தில் உதவி ஆய்வாளர்கள் ராஜா சிங், சன்னி லாய்டு, வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப், பிரபு, வணிக வரித்துறை அதிகாரிகள் சுரேஷ், சதீஷ் பாபு ஆகியோருக்கு தொடர்பு உள்ளதாக காவல்துறை தெரிவித்தது. அவர்களுக்கு எதிராக மிரட்டல் மற்றும் பொது ஊழியர் கடமை தவறி செயல்படுதல், நேர்மையற்ற முறையில் பிறர் சொத்துக்களை அபகரித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் பதிவு செய்த இந்த வழக்கில் ராஜா சிங், சன்னி லாய்டு, வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் ஜாமீன் கோரி வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப், பிரபு ஆகிய மூன்று பேர் சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்காக வந்தது. அப்போது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் எந்த ஆதாரமும் இல்லாமல் தங்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், இதுபோன்று வேறு வழக்கில் மனுதாரர்களுக்கு ஜாமீன் வழங்கி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும், எனவே இவர்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று அவர்கள் தரப்பில் வாதங்கள் நடந்து வைக்கப்பட்டது. காவல்துறை தரப்பில் ஆஜரான மாநகர குற்றவியல் வழக்கறிஞர் தேவராஜன், இந்த வழக்கின் விசாரணை இன்னும் நிறைவடையவில்லை, இந்த காவல்துறை, வருமான வரித்துறை, வணிக வரித்துறை அதிகாரிகள் தொடர்பு உள்ளதாகவும், எனவே முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்றும், மேலும் காவல்துறை அதிகாரிகள் சன்னிலாய்டு ஒப்புதல் வாக்குமூலத்தில் இருபது லட்சம் ரூபாய் தொகையை குற்றம் சாட்டப்பட்ட அனைவருக்குமே பகிர்ந்து கொண்டுள்ளார் என்று தற்போதைய நிலையில் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று காவல்துறை தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களுக்கு பிறகாக இந்த வழக்கை உத்தரவிட்ட நீதிபதி கார்த்திகேயன் தற்போதைய நிலையில் மனுதாரர்களுக்கு ஜாமீன் வழங்க முடியாது என்று கூறி இவர்களிடம் இன்னும் விசாரணை நடத்த வேண்டும் என்ற வாதங்களை ஏற்றுக்கொண்டு அவர்களின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். சொல்ல.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.